वा यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். Dharma Daily சேனலுக்கு உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். இன்றைக்கு விநாயகர் நான்மணி மாலை என்கின்ற பாரதியினுடைய ஒரு அற்புதமான ganapathi mantra. அந்த ganapathi mantra நூலில நாலாவது பாட்டுடைய இரண்டாவது பகுதியை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாக பார்த்த பகுதி என்னன்னா, கணபதி தாளை கருத்திடை வைப்போம் அப்படின்னு கடைசி வரியை பார்த்தோம். அதாவது இத்தகைய புகழுடைய இத்தகைய ஏற்றமுடைய கணபதியினுடைய தாளினை நம்முடைய கருத்தினிடையிலே வைப்போம், நம்முடைய சிந்தையிலே கொள்வோம் என்கிறார் பாரதி. தொடர்ந்து கணபதி தாளை கருத்திடை வைப்போம், குணமதில் பலவாம் கூறக் கேளீர், உள் செவி திறக்கும், அகக்கண் ஒளி தரும், அக்கினி தோன்றும், ஆண்மை வலிவுறும், திக்கெல்லாம் வென்று ஜெயக்கொடி நாட்டலாம், கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம், விடத்தையும் நோவையும் வெம்பகை தனையும் துச்சம் என்று எண்ணி துயரிலாது இங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்கலாம், அச்சம் தீரும், அமுதம் விளையும், வித்தை வளரும், வேள்வி ஓங்கும், அமரத்தன்மையும் எய்தவும் இங்கு நாம் பெறலாம், இஃது உணர்வீரே என்கிறார் இந்த அகவற்பாவில. என்னன்னா, குணமதில் பலவாம் கூறக்கேளீர். எதுல பல குணங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறார்னா, கணபதியினுடைய தாளை நம்முடைய கருத்திலே வைப்பதால் நமக்கு பல குணங்கள் இருக்கின்றன. குணம் என்றால் என்ன பொருள்னா, பலன் என்று ஒரு பொருள் இருக்கிறது. இது பல பலன்கள் இருக்கின்றன. மருத்துவத்திலே குணம் என்பது பலன், மருந்துக்கு குணம் பலன் என்பதனால குணமதில் பலவாம் கூறக்கேளீர். அல்லது அப்படி கருத்திலே வைப்பவர்களுடைய தன்மைகள் என்னென்ன என்று சொல்கிறேன், அந்த குணங்களை கேளுங்கள் என்றும் கொள்ளலாம். முதல்ல உள் செவி திறக்கும், அகக்கண் ஒளி தரும், ரெண்டு வார்த்தை சொல்லுகிறார். அதாவது நாம் நம்முடைய வெளி செவி மற்றும் வெளிக்கண் இதன் மூலமாக பல விஷயங்களை பார்க்கிறோம். நல்லதையும் பார்க்கிறோம், கெட்டதையும் பார்க்கிறோம், நல்லதையும் கேட்கிறோம், கெட்டதையும் கேட்கிறோம். இது எல்லாவற்றையும் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய மனதுக்குள்ளே கொண்டு சேகரித்து வைத்துக் கொள்கிறோம். இப்ப நமக்கு ஐந்து புலன்கள் இருந்தாலும் நமக்கு மிக அதிகமான தகவல்களை தரக்கூடிய புலன்கள் இது ரெண்டும் தான், கண்ணும் காதும். மற்றபடி நாசி என்கின்ற புலன் அது பல பேருக்கு இப்ப வேலை செய்யறதே கிடையாது, ஜலதோஷம் பிடிச்சி அடைச்சிக்குது. அப்படியே இல்லைன்னு சொன்னா கூட அதற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. நமக்கு தெரியக்கூடிய ஒரு வாசனை மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது, நமக்கு மட்டும் தெரியும்.
அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு ரூமில் உட்காந்துருக்கோம்னு சொன்னால் கொஞ்ச நேரம் அந்த ரூமில் உட்காந்துருந்துட்டோம்னா அந்த ரூமில் இருக்கிற வாசனை நமக்கு தெரியாமலே போயிடும். வெளியிலேருந்து உள்ளே வரவங்க தான் கேட்பாங்க, சனியனே சாக்ஸை துவைக்கலையா அப்படின்ட்டு. அப்பொழுது இதை போன்ற விஷயங்களை எல்லாம் இருப்பதனாலே நாசிப்புலன் அந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்ததாக இருப்பதா என்று கேட்டால் அப்படி கிடையாது. அடுத்தது நம்முடைய தொடுபுலன் உணர்வு என்பது ஏறக்குறைய வந்துட்டு குளிர் மற்றும் வெப்பம் இதோடு கூட நின்றுவிட்டது. இதை தாண்டி பெரிதாக தொடுபுலன் உணர்வு என்பது நமக்கெல்லாம் மங்கிவிட்டது. நாம் காட்டிலே வாழ்ந்த காலத்திலே நம்முடைய புலன்கள் வேறு மாதிரியாக இருந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது பொறுத்த அளவில் நம்முடைய தொடுபுலன், சுவை புலன், அதுக்கு மேல கண்டதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. அப்பொழுது நம்முடைய சுவைப்புலன், நம்முடைய தொடுபுலன் மற்றும் நம்முடைய நுகர்புலன் ஆகியவற்றை விட மிக அதிகமாக நமக்கு தகவல்களை எடுத்தெடுத்து கொடுக்கக்கூடிய புலன்கள் நம்முடைய செவிப்புலனும் நம்முடைய விழிப்புலனும் தான். இப்ப இந்த ரெண்டு புலன்களும் வெளியிலிருந்து நமக்கு தகவல் கொடுத்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் நாம் உள்ளுக்குள்ளே பார்க்கவும் உள்ளுக்குள்ளே கேட்கவும் மறந்து விடுகிறோம். இன்ஃபர்மேஷனை எடுத்து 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 உள்ளேயே போட்டுட்டு இருக்கோம். அப்படி போட்ட அந்த இன்ஃபர்மேஷனை கண் மூடி என்ன நடந்தது என்பதை உள்ளே பார்க்க வேண்டும். இப்போ கோவிலுக்கு போகிறோம், சுவாமியை பார்க்குறோம், அழகா இருக்கு அலங்காரம், அற்புதமாக இருக்கார், பார்க்குறோம், ஆஹா ஜெகஜால்யமா இருக்கார், அவ்வளோ அழகா இருக்கு அந்த தீபஹாரத்தி எல்லாம் பார்க்குறோம். பா என்ன அழகா வந்து மந்திரம் சொல்றாருப்பா குருக்கள், அவ்வளோ அழகா பக்கத்துல ஒரு அம்மா பாட்டு பாடினாங்க, அவ்வளோ அழகா ஒரு ஓதுவார் தேவாரம் பாடினார், அப்படி இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்து விடுகிறோம். பார்த்துட்டு வெளியில வந்த உடனே பார்க்கிங் டோக்கனை காணும்னு சொன்னா அப்பொழுது அதோடு இந்த எல்லா தகவலும் நம்முடைய மனதினுடைய ஏதோ ஒரு அறையில சென்று அடைந்து கொள்ளும். அவ்வளவுதான், அந்த கோவிலுக்கு நம்ம சென்ற அந்த பலனே நமக்கு கிடைக்காமல் போய்விடும். ஆனால் ஒரு கணம் அதெல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில வந்து இந்த கோயிலுக்கு வெளியில பிராகாரத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த காதையும் கண்ணையும் திறந்து எப்படி இருந்தது அலங்காரம், ஆஹா. அப்பொழுது இந்த பாடினார என்னமோ ஒரு பாட்டு, அந்த பாட்டு நமக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது, தானாக நமக்குள்ள அந்த பாட்டு கேட்கறதுக்கு ஆரம்பிக்கும். அத்தகைய தன்மை உட்செவிக்கும் அகக்கண்ணுக்கும் இருக்கிறது. அப்படி நமக்கு உள்ளே பார்த்து அனுசந்தானம் செய்வதற்கு, அகத்தாய்வு செய்வதற்கான அந்த வழியை கணபதி வழிபாடு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உள்செவி திறக்கும், அகக்கண் ஒளி தரும், அக்கினி தோன்றும், ஆண்மை வலிவுறும். இன்னொரு விஷயம், யோகபரமாக பார்த்தோம் என்று சொன்னால் கணபதி தான் மூலாதார சக்கரத்திற்கான தேவதை. அடுத்தது அக்கினி தோன்றும், ஆண்மை வலியுறும்.
அக்னி என்பது மூலாதாரத்திலே இருக்கக்கூடிய மூலக்கனல். அந்த மூலாதார சக்கரத்திற்கான அதிதேவதை யார் என்று பார்த்தால், யோகபரமா பார்த்தாலும் சரி, இல்லை சாக்தத்தில் பார்த்தாலும் அது கணபதி. அப்படி கணபதியை வழிபடுவதன் மூலமாக மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே என்று ஔவையார் சொல்றார் இல்லையா, இதுல விநாயகர் அகவலில. அதுபோல இதுவும் ஒரு அகவல் பாடலாகவே இருக்கிறது. இங்கே பாரதி சொல்கிறார் என்னன்னா, அக்னி தோன்றும், அந்த மூலக்கனல் மூண்டு எழும் கணபதியை நாம் வணங்குவதன் மூலமாக ஆண்மை வலியுறும். அடுத்து என்ன சக்கரம் இருக்கு? சுவாதிஷ்டான சக்கரம் இருக்கிறது. அந்த சுவாதிஷ்டான சக்கரமும் வலிமை பெறும், ஆண்மை வலிவுறும், அக்னி தோன்றும், ஆண்மை வலியுறும், திக்கெல்லாம் வென்று ஜெயக்கொடி நாட்டலாம். அதாவது இதெல்லாம் நடந்து விட்டது என்று சொன்னால் இந்த நாலு வச்சுப்போம். உள் செவி திறந்து அகக்கண்ணிலே ஒளி ஏற்பட்டு அக்னி தோன்றி நமக்கு செயலாற்றலாகிய ஆண்மையும் கிடைத்து விட்டது என்று சொன்னால் நாம் போற பக்கத்திலெல்லாம் ஜெயக்கொடி நாட்டலாம். எப்படி? இப்பொழுது நாம் ஒரு விஷயத்திலே தோல்வி அடைகிறோம் என்று சொன்னால் அதற்கு மூன்று காரணங்கள் தான் இருக்க முடியும். என்னென்ன காரணம் என்றால், ஒன்று பயம், இன்னொன்று தயக்கம், இன்னொன்று சோம்பல். இந்த மூன்று காரணங்களினாலே தான் நாம் ஒரு விஷயத்திலே தோல்வி அடைகிறோம். ஒன்று, ஒரு விஷயத்தை செய்ய முடியுமாங்க கூடிய பயம். ரெண்டாவது தயக்கம், ஐயையோ இதை இப்ப செய்யலாமா, இல்லை இதை நாம் செய்து வெற்றி அடையாமல் போய்விட்டால் என்ன நடக்கும் என்கின்ற அந்த தயக்கம். மூன்றாவதாக சோம்பல், அப்புறம் பார்த்துக்கலாமே என்கின்ற அந்த உடல் சோம்பல், மனச்சோம்பல். இது மூன்றும் இல்லை என்று சொன்னால் நமக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை நாம் மிக மிக சிறப்பாக செய்து கண்டிப்பாக வெற்றி அடைந்து விட முடியும். இப்பொழுது அகக்கண் திறப்பதன் மூலமாக நாம் என்ன செய்ய போகிறோம், நம்முடைய பலம் என்ன, நம்முடைய ஆற்றல் என்ன என்பதை நமக்கு உள்ளே பார்த்து நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்கிறோம். உள்ளே பார்த்து நம்முடைய மனதோடே உரையாடல் நடத்தி அதை நாம் கவனித்து பார்த்து அதற்கு செவி கொடுத்து நாம் முதலிலே உறுதிப்பாடு செய்து கொள்கிறோம், இதை என்னால் செய்ய முடியும். அடுத்தது அக்கினி தோன்றும், ஆண்மை வலிவுறும். நமக்கு ஏதாவது ஒரு சோம்பல் இருந்தது என்று சொன்னால் அதை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உத்வேகமாகிய நெருப்பு அதை சுட்டு பொசுக்கிவிடும். அதன் மூலமாக நாம் சோம்பலை அழித்து விடுவோம். பிறகு ஆண்மை நிறைந்தவர்களாக, ஆற்றல் நிறைந்தவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு தயக்கமும் இருக்காது. இது எல்லாம் இல்லை என்று சொன்னால் நாம் செல்லக்கூடிய திசைகளிலே எல்லாம் எல்லா இடங்களிலும் வெற்றி கொடியை நம்மால் நாட்ட முடியும். அக்கினி தோன்றும் பார்த்தாச்சு, ஆண்மை வலியுறும், திக்கெல்லாம் வென்று ஜெயக்குடி நாட்டலாம், கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம், விடத்தையும் நோவையும் வெம்பகை தனையும் துச்சமென்று எண்ணி துயரிலாது என்கிறார். கட்செவி என்றால் பாம்பு. கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம், பாம்பை கையில எடுக்கலாமா? அப்புறம் என்ன, விஷத்தையும் விடத்தையும் நோவையும் வெம்பகைதனையும் துச்சம் என்று எண்ணி துயரிலாது இங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்கலாம்.
அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி உம்பர்க்கும் இம்பர்க்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று நெஞ்சுக்கு நீதியும் பாட்டில் வந்துட்டு பாரதியார் எழுதுவார். அதுபோல இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, விஷம், நோய், பகை இதையெல்லாம் துச்சம் என்று எண்ணி, இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாதுடா, விஷத்தால எனக்கு ஒன்றும் ஆகாது, விடமுண்டும் சாகாமல் இருக்க கற்றால் வேறதுதான் யாதாயின் எமக்கிங்கென்னே, பாரதி அறுபத்தாறு. அப்ப விடத்தையும் நோவையும் வெம்மையான பகைதனையும் துச்சம் என்று எண்ணி இந்த இடத்திலே நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்கலாம். அது மட்டும் இல்ல, நிச்சலும் வாழ்வது மட்டும் கிடையாது, நிலை பெற்று நம்மால் ஓங்கிவிட முடியும். எனக்கு விஷத்தை பற்றி கவலை கிடையாது, நோயை பற்றி கவலை கிடையாதுன்னா என்ன பொருள் என்று கேட்டால், தீய விஷயங்கள் என்னை பாதிக்காது என்று பொருள். நோயை பற்றி கவலை கிடையாது என்று சொன்னால் என்னுடைய ஒழுக்கமான வாழ்க்கை முறையின் மூலமாக நான் நோய்களை மதிக்க மாட்டேன், ஆரோக்கியத்தை பேணக்கூடிய வாழ்க்கை முறையை எனக்கு கணபதி அருளுவார் என்று ஆகிறது. மேலும் பகைமையை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. ஏன் பகைமையை பற்றி கவலை கிடையாதுன்னு கேட்டா, பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், புகை நடுவினில் தீ இருப்பதை பூமியிற் கண்டோமே நன்னெஞ்சே, பகை நடுவினில் அன்புருவான நம் இறைவன் வாழ்கின்றான். அவனை பார்த்தாதான் நான் பயப்பட போறேன், என்னுடைய இறைவனை பார்த்து நான் பயப்பட போகிறேனா? பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கின்றான் இல்லையா? அதனால் பகைமையையும் நான் துச்சம் என்றே எண்ணுகிறேன். அப்படி எண்ணுகின்ற காரணத்தினாலே எனக்கு துயரம் இல்லை. இங்கே நான் நிச்சலும் வாழ்ந்து எப்பொழுதும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்குவேன். நான் நல்ல நிலைக்கு அடைந்து, இவையெல்லாம் இல்லாத ஒரு மனிதன் அவன் சும்மா இருந்தானாலே, அவன் சாதாரணமாக செயலாற்றி கொண்டிருந்தான் என்றாலே அவன் இங்கே ஒரு நிலையான வாழ்வை வாழ்கிறான் இல்லையா? அச்சம் தீரும், அமுதம் விளையும். அச்சம் தீர்ந்துவிடும் மற்றும் அமுதம் விளையும். அமுத நிலையும் ஆதித்த நியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் காட்டி என்று இந்த இடத்திலே இடகலை பிங்கலை மற்றும் சுழுமுனை ஆகியவற்றினுடைய செயல்பாட்டை குறித்து ஔவையார் விநாயகர் அகவலிலே சொல்கிறார். அதே தான் இங்கேயும். அதுபோல எனக்கு அமரத்தன்மை எய்த முடியும், வித்தை வளரும், வேள்வி ஓங்கும், அமரத்தன்மையும் எய்தவும் இங்கு நாம் பெறலாம். இந்த இடத்திலேயே செத்த பிறகு சிவலோகம் வைகுண்டம் சென்றிடலாம் என்று பித்தர்கள் கூறும் பொய்யுரைகான் இந்த கணத்தினில் இத்தரை மீதினில் இப்பொழுதே முக்தி உண்டாம் என்றிங்கு ஊதேடா சங்கம் மாம் பாரதி. அதுபோல இதே இடத்துல இந்த பூமியின் மேலேயே எனக்கு அமுதத்தன்மை கிடைக்கும், அதன் மூலமாக அமரத்தன்மை விளையும், என்னுடைய வித்தை வளரும், என்னுடைய வேள்வி ஓங்கும். எந்த வேள்வி? வீட்டில் உட்காந்து ஒன்றும் பாரதி ஹோமம் பண்ற ஆள் கிடையாது, தினப்படி சுதந்திர வேள்வி ஓங்கும். அதுபோல எனக்கு வித்தை வளரும். இப்படி நான் பாட்டினாலே பல பேரை தட்டி எழுப்பக்கூடிய வித்தை எனக்கு வளரும் கணபதியை நான் வழிபடுவதனாலே இங்கே நாம் அமரத்தன்மை எய்தி விடுவோம், இதை உணர்வீரே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார்.
அடுத்த பாடலை நாம் அடுத்த காணொலியில பார்க்கலாம். போன காணொலியிலேயே நான் உங்கள் அனைவரிடத்திலேயும் ஒரு விண்ணப்பம் வைத்திருந்தேன், குறைந்தது ஐந்து பேருக்கு அனுப்புங்கள் என்று. அப்படி சென்ற காணொலியிலே அனுப்ப தவறியவர்கள் யாரேனும் இருந்தால் அவசியம் இந்த முறை அதை அனுப்ப வேணுமாய் விண்ணப்பித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நமக்கு இப்பொழுது சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டும் கொஞ்சம் தேவைப்படுகிறது. அதனால அவசியம் இதை பார்க்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் நிச்சயமாக நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தச்சம் யோரா விரணீமஹே காத்தும் யஜ்ஞாயா காத்தும் யஜ்ஞபதயே தைவீ ஸ்வஸ்திரஸ்துனஹ ஸ்வஸ்திர்மானுஷேப்யஹ ஊர்த்வம் ஜிகாது பேஷஜம் ஷன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.